ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பல செயல்கள் ஆரம்பிப்போம். சிலது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். சிலதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நிறைய ஃபேஸ் தடங்கல்கள் வரும். அதாவது அப்டக்கிள்ஸ் நிறைய வரும். செய்வோம், பாதியில் நிறுத்திடுவோம். இல்லை ஆரம்பிக்கிறதுக்கே நம்மளுக்கு வந்து பல விதத்தில் வந்து நம்மளுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு எக்ஸசைஸே பண்ணணும்னு நினைக்கிறோம். இன்னைக்கு செய்வோம், நாளைக்கு செய்வோம், சரி செய்யலாம் செய்யலாம் அப்படின்னு ஒரு மனநிலைமை கூட நம்மளுக்கு மாதிரி மாறும். இல்லை வேறு ஏதாவது சூழ்நிலைகள் வந்து நம்மளுக்கு தடங்கல் படுத்தும். ஸோ இதை மாதிரி அப்டக்கிள்ஸ் நம்ம ஒரு வேறு ஒரு வேலை செய்கிறப்போ நம்ம அப்டக்கிள்ஸ் வந்து வர்றதை வந்து நம்மளுக்கு தவிர்த்து எப்படி நம்மளுக்கு தவிர்த்து வராமல் ஓரளவுக்கு அதுலேருந்து நம்ம ரீகைன் ஆகி வர்றதுக்கு ஒரு சின்ன ஒரு முதிரை இருக்குது. அது என்ன முதிரைன்னா நான்முகி முதிரை. அந்த நான்முகி முதிரை வந்து எப்பயுமே எப்பயுமே முதிரைகள் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஆறு நிமிஷத்துக்கு பிறகுதான் வேலை செய்யும். சாப்பிட்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் நம்ம செய்யணும். ரெண்டாவது வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது விரலுங்களுக்கெல்லாம். இது எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஒன்றும் கிடையாது, சுண்டு விரலை வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும் நடுவு இதில். அப்படிதான் நடு, அப்புறம் ஃபிங் மோதிர விரல், அப்புறம் middle finger, then identify finger, இந்த நாலுமே வந்து இந்த உள்ளங்கையில் ஒரு அழுத்தம் கொடுக்கணும். இது வந்து அதாவது ஒரு தம்ஸ்அப் பண்ணுற மாதிரி தலைகீழாக வச்சு ஒரு தம்ஸ்அப் பண்ணுற மாதிரி இப்படி வந்து நீங்கள் வந்து முட்டிக்கும் நடுவில் வைக்கணும். காலையிலையும் மார்னிங்கையும் ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம கிட்டத்தட்ட பண்ணோம்னா சிக்ஸ் மினிட்ஸ் மேலே தான் ஒர்க் அவுட் ஆகும். அதனால ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் மேலே பண்ணோம்னு வச்சுக்கோங்க. இதுக்கு நல்ல ஒரு எஃபெக்ட் ரொம்ப கிடைக்கும். நம்ம சரி தடைப்பட்ட காரியங்கள் வந்து நம்மளுக்கு வந்து அதனோட தடங்கல்கள் வந்து நம்மளுக்கு நிவர்த்தியாகி போகிறத வந்து பார்க்கலாம். அதுக்குன்னு ரொம்பவே நம்ம வந்து இந்த கை விரலை என்ன பண்ணக்கூடாது, ரொம்ப இப்படி அழுத்தக்கூடாது. சாதாரணமாக ஒரு சின்ன ப்ரெஷர். எப்பயுமே முதிரைகள் வந்து ஏதாவது ஒரு அழுத்தம் கொடுங்கன்னா ரொம்ப அழுத்தாமல் நம்ம என்ன பண்ணணும், லைட்டாக லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுக்கும் போது நம்மளுக்கு நல்லா ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது காரிய தடைகள் இருந்ததுன்னா அதை வந்து இந்த முதிரை பண்ணி அதில் நம்ம கெயின் பண்ணுங்க. அதனுடைய பெனிஃபிட் உங்களுக்கு என்ன கிடைச்சதுன்னு சொல்லிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.